லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 2025-26 அனத்தியாயன காலத்தினுடைய 57வது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கடத்தந்தாதி என்கிற அஷ்ட கிரந்தங்கள் என்று அழைக்கப்படுகிற 8 நூல்களில் ஒன்றான திருவேங்கடத்தந்தாதியை கடந்த ஆண்டும் தொடங்கி இந்த ஆண்டும் அனுபவித்து வருகிறோம். கடந்த ஆண்டு 36 பாசுரங்களை அனுபவித்தோம். இந்த ஆண்டு அதிலே தொடங்கி 37வது பாசுரம் தொடங்கி நேற்று வரையிலே 92 பாசுரங்களை அனுபவித்து வந்தோம். இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் 93வது பாசுரம். பெருமாளுடைய தோள்கள் புஜங்கள் எப்படி இருக்கிறது என்று வர்ணிக்கிறது போல இருக்கிற பாசுரம். முதலிலே தனியன் மட்டலை தந்தலை சூழ் திருவேங்கடத்து வேங்கடவாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பற்றர் தூய பொற்றாளுள் தலையுண்ட மணாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சே திருவந்தாதி 100 கலித்துறையே என்று 100 பாடல்களால் திருவேங்கடவனை பாடியிருக்கிறார் என்று சொல்லுகிற தனியனது 93வது பாசுரம். மரகதத்தை கடைந்து ஒப்பித்தது ஒத்தன வாழ்த்தினர்தம் நரகதத்தை தள்ளி வைகுந்தம் நல்கின நப்பின்னையாம் விரகதத்தைக்கு விடையேழ் தழுவின வேங்கடவன் குரகதத்தை பிளந்தான் தோள்கள் ஆகிய குன்றங்களே. பெருமாள் எப்படி இருக்கிறார் என்று சொல்கிறார். மிகப்பெரிய மரகத மலையை கடைந்தது போல இருக்கிறதாம் அவனுடைய உருவம். அவன் என்ன செய்கிறான்? தன்னை வாழ்த்தி பக்தர்களாய் இருப்பவர்களுக்கு நரகத்தை தள்ளி வைத்துவிட்டு வைகுந்தத்தை தருகிறான். கண்ணனை அடைந்தே தீருவேன் என்று ஆசையோடு இருந்த நப்பின்னை பிராட்டிக்காக அவனுடைய தந்தை வைத்திருந்த வீரிய சுக்லம் என்று சொல்லக்கூடிய வீர போட்டியாம். அந்த போட்டியிலே கலந்து கொண்டு அவனால் யாராலும் வெல்ல முடியாது என்று சொல்லத்தக்க வளர்த்த 7 எருதுகளை அடக்கி நப்பின்னை பிராட்டியை மணந்தான்.
அவன்தான் வேங்கடவனாக இங்கே இருக்கிறான். அவனே கண்ணனாக இருக்கிற பொழுது கம்சனால் ஏவப்பட்ட கேசி என்கிற அசுரன் குதிரை வடிவெடுத்து வர அதனுடைய வாயை பிளந்து போட்டான். அவனுடைய தோள்கள் எப்போதுமே மலைபோல் உள்ள தோள்களை உடையவனாக விளங்கக்கூடிய பெருமாள் இந்த திருவேங்கடவன் என்று பெருமாளுடைய புஜபலத்தை சொல்லுகிற பாசுரம். குதிரை வடிவாய் வந்த கேசியை அவனுடைய வாயை பிளந்தான். திருவேங்கடமலையானுடைய தோள் என்பது மரகத மலை போல் இருக்கிறதாம். ஒரு பச்சை மலையை கடைந்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறது அவனுடைய உடல். ஆழ்வார் அனுபவிப்பார் அல்லவா, பச்சை மாமலை போல் மேனி என்று. அப்படி பச்சை மலையையே கடைந்து எடுத்து ஒப்பனை செய்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கிறான் அவன். பெரிய மலை போன்றவனாக இருக்கிறான், ஆனால் எளியவனாக இருக்கிறான். தன்னை காதலித்த பெண்ணுக்காக 7 எருதுகளை அடக்குகிறான். தன்னுடைய மெய்யடிகார்களுக்காக நரகத்தை தள்ளி வைத்து வைகுந்தத்தை தருகிறான். அவன்தான் திருவேங்கடமுடையான் என்று சொல்ல வாசுரம். இந்த பாசுரத்தை மீண்டும் அனுபவிப்போம். மரகதத்தை கடைந்து ஒப்பித்தது ஒத்தன வாழ்த்தின்றிதம் நரகதத்தை தள்ளி வைக்கும் வைகுந்தம் நல்கின நப்பின்னையாம் விரகதத்தைக்கு விடையேழு தழுவின வேங்கடவன் குரகதத்தை பிளந்தான் தோள்கள் ஆகிய குன்றங்களே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்ஜாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எதது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தை இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துக்கொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.